அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு காணொளி உங்களுக்காக. இந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க, அதுக்கு பிறகு நாங்க மிச்ச விஷயங்களை பேசுவோம்.
தீர்மானம் 12. இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு பொது வாக்கெடுப்பே ஒரே தீர்வு. நம்முடைய தொப்புள் குடி உறவுகளான இலங்கை தமிழர்கள் இதுவரை சொல்லொணா துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். சொந்த நாட்டிலேயே அடிமைகள் போல சுதந்திரமற்றவர்களாக இருக்க வேண்டிய நிலைமை அவர்களுக்கு காலம் காலமாக இருந்து வருகிறது. எனவே இலங்கை தமிழர்கள் சுதந்திரமாக தங்கள் நாட்டிலேயே வாழ்வதற்கும் அவர்களின் உரிமைகளை பெறுவதற்கும் நிரந்தர தீர்வு காண ஐநா சபை மூலமாக பொது வாக்கெடுப்பு நடத்தி உலக சமுதாயத்திற்கு இப்பொதுக்குழு வேண்டுகோள் விடுக்கிறது. பொது வாக்கெடுப்பு மட்டுமே இலங்கை தமிழர்களின் வாழ்வில் ஒளியேற்றக்கூடிய ஒரே வழி என்பதை மீண்டும் மீண்டும் தமிழக வெற்றிக் கழகம் தீர்க்கமாக நம்புகிறது. மேலும் இப்பொது வாக்கெடுப்பை இந்திய ஒன்றிய அரசும் வலியுறுத்தி இலங்கை தமிழர்கள் பக்கம் நிற்க வேண்டிய ஒன்றிய அரசின் கடமை என்பதையும் தனது ஏப்ரல் மாத இலங்கை பயணத்தின் போது இது குறித்தும் இலங்கை அரசிடம் ஒன்றிய பிரதமர் உறுதியுடன் வலியுறுத்த வேண்டும் என்பதையும் இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது.
இப்ப இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னா 2026ஆம் ஆண்டு, அதாவது அடுத்த வருஷம் தமிழகத்தினுடைய சட்டசபை அவங்களோட அசம்பிளிக்குரிய தேர்தல் வந்துட்டு நடக்க இருக்குது. இதுல பல கட்சிகள் போட்டியிடுகின்றது. குறிப்பாக திமுக கூட்டணி, அதே போல அதிமுக கூட்டணி, அதே போல தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி, பிஜேபி என்று சொல்லி மிக முக்கியமான பல கட்சிகள் கூட்டணியாகவும் தனியாகவும் தேர்தலில் எதிர்கொள்ள போறாங்க. அப்படி இருக்கும்போது இளைய தளபதி விஜய் மிகவும் பிரசித்தமான ஒரு நடிகராக இருந்தவர் தற்போது தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி தன்னுடைய தேர்தல் அரசியலை ஆரம்பிச்சிருக்கின்றார். கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் முடிஞ்சுது என்று நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நேற்றைய தினம் இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகின்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்துல 14 அம்ச கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு அது நிறைவேற்றப்படுகின்றது. அதுல மிக முக்கியமாக நீங்க ஏற்கனவே காணொலியில பார்த்திருப்பீங்க, இலங்கை தமிழர்களினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக பொது வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் அப்படின்றது. இலங்கையை பொறுத்தவரையில அல்லாட்டி தமிழ் தேசியம் பேசுகின்ற அனைத்து தரப்பினரும் கையில் எடுக்கின்ற ஒரு ஆயுதமாக இந்த ஈழப் போராட்டம் காணப்படுகின்றது. அந்த வகையில இந்த விஜய் அவர்களினுடைய இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த தீர்மானமானது சமூக வலைதளங்கள்ல அதிக அளவுல பேசுபொருளாக்கப்பட்டது. அதன் அடிப்படையில நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் உண்மையிலே அவங்க சொன்ன விஷயம் சரியானது. ஏண்டா ஒரு நாட்டுல பல இனங்கள் வாழ்கின்ற போது அங்க பிரச்சனை வருகின்ற போது ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி அந்த மக்களினுடைய மனநிலை அல்லது அந்த மக்கள் எதை விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு கொள்றது உண்மைக்குமே நல்ல விஷயம். ஆனா இந்த ஈழத்தமிழர்களினுடைய போராட்டங்களை எல்லா தரப்பினர்களும் தங்களுடைய தேர்தலுக்காக பயன்படுத்துகின்றார்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு எழுகின்றது. ஏன்னு சொன்னா இந்திய உபகண்டத்துக்கு அருகில தான் இலங்கை அமைந்திருக்கின்றது. எனவே இலங்கையினுடைய இந்த பூகோள அரசியலை பொறுத்தவரையில இந்தியாவினுடைய தாக்கம் என்பது மிக முக்கியமானதும் தவிர்க்க முடியாததுமாக காணப்படுகின்றது. மாகாண சபைகளினுடைய உருவாக்கமாக இருக்கட்டும், இத்தனை தரப்பிலும் ஏன் ஈழத்தமிழர்களுடைய போராட்டத்திலுமே இந்த தமிழ்நாட்டினுடைய அல்லது இந்தியாவினுடைய ஒரு மறைமுகமான ஆதரவும் எதிர்ப்பும் இருந்து கொண்டுதான் வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது அடுத்த மாதம் 4ஆம் தேதி என்று நினைக்கிறேன், இந்தியாவினுடைய பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்கின்றார் உத்தியோகபூர்வமாக. அப்படி இலங்கைக்கு விஜயம் செய்கின்றவர் திருகோணமலை, சம்பூர் பிரதேசங்களை மையப்படுத்தி பல முன்னெடுப்புகள், அதாவது அபிவிருத்தி சார்ந்த வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறதாக செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கு. இப்படி இருக்கும்போது அந்த பொதுக்கூட்டத்துல பேசிய இளைய தளபதி விஜய் அவர்கள், இல்லாட்டி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான விஜய் அவர்கள், இலங்கைக்கு போற நரேந்திர மோடி அவர்கள் இலங்கையினுடைய இன பிரச்சனைக்கு தீர்வாக பொது வாக்கெடுப்பினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு செய்தியையும் சொல்லியிருக்கிறார். இப்படி இருக்கும்போது இந்த விஜய் அவர்களுடைய கூற்று, சிலர் சொல்றாங்க தமிழ் புலம்பெயர் தமிழர்களை மையப்படுத்தி அவர்கள்ட்ட இருந்த நிதியை பெற்றுக் கொள்றதுக்காக இவங்க இப்படி ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அதே போல தமிழ் தேசியம் பேசுகின்றோம் என்று சொன்னால், இரண்டு சொன்னா விஜய் அவர்கள் தமிழ் தேசியமும் திராவிடமும் என்ற இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார் ஏற்கனவே. அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியத்தை நாங்கள் பேசணுமாக இருந்தால் கட்டாயம் ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை பேசியாகணும், அதற்கு ஏதாவது ஒரு முன்னெடுப்புகளை மேற்கொள்ளணும் அப்படின்றதுக்காக ஒரு புகுச்சப்பா இதை போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கருத்து தெரிவிச்சதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சிலர் சொன்னாங்க, இல்ல இல்ல 2009ஆம் ஆண்டு காலத்துல அதிமுகவினர் ஈழப்படுகொலைக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்த போது விஜயும் அவருடைய மக்கள் இயக்கமும் ஈழத்தமிழர்களுக்கு எதிராக தங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிச்சாங்க அப்படின்னு சொல்லியும் பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு கொண்டு வராங்க. எது எப்படி இருந்தாலும் தமிழ் தேசியம் பேசுகின்றவர்கள் கட்டாயம் ஈழத்தமிழர்களை பற்றி பேசுகின்றது என்பது ஈழத்தமிழர்களாக நாங்கள் பெருமைப்பட வேண்டும். ஏன்னா தமிழ் தேசியத்தினுடைய அடையாளமாக இன்றைக்கு ஈழத்தமிழர்கள் மாறி இருக்கிறார்கள் என்றது உண்மைக்குமே வரவேற்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அதை எல்லோரும் தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்துவது கொஞ்சம் நகைப்புக்குரியதாகத்தான் இருக்குது. எனவே இந்த இளைய தளபதி விஜயினுடைய இந்த தீர்மானம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கருத்து பகுதியில தெரிவிங்க. மற்றொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.